கோமியம்ன்றது என்னது? யூரின் தான். இப்போ வந்து பாக்டீரியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈ கோலைன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பாக்டீரியா. இந்த பாக்டீரியா வந்து அந்த யூரின்ல தென்படுது. அப்புறம் எலிக்காய்ச்சல் உண்டு பண்ணக்கூடிய வந்து எர்சினியா மாதிரி பாக்டீரியாஸ் வந்து தென்படுது. அப்போ அது உள்ள போயிட்டு வயிற்றுல என்ன மாதிரி செப்சிஸ், இன்ஃபெக்ஷன், ஆளே மரணம் வைக்கிறதுக்கு வாய்ப்பும் உண்டு. இப்போ ஒருத்தவங்களோட யூரினை போய் குடி அப்படின்றது வந்து நல்லா இருக்கா? அது கேட்கும் போதே ஒரு மாதிரி இல்லையா? ஏன்னா இப்போ இவங்க சொல்றாங்க அமெரிக்கால அஞ்சு பேப்பர் போட்டிருக்கான், ஒரு பேட்டர்ன் இருக்கு அப்படின்னு கூட நம்ம காமகோட்டை சார் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ அமெரிக்காக்காரங்க வந்து இவ்வளோ இவ்வளோ ஸ்டடி அவங்க பேப்பரில் பப்ளிஷ் ஆயிருக்குன்றாங்களே, எத்தனை அமெரிக்கன்ஸ் வந்து யூரின் குடிக்கிறாங்கன்ட்டு நீங்க சொல்லுங்க. ஒரு கிருமியை வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கோமியத்தையும் அதில் போட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கறது வெளியே. அப்போ அதில் வந்து பார்க்கும்போது இந்த கோமியம் அதை அழிக்குதுன்னு தெரியுது. அப்படின்னும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி. அப்போ என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு வந்து ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குன்றான். ஆனால் இதை வந்து எத்தனை மனுஷங்களுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றது வந்து இல்லை. அந்த மாட்டுக்கு என்ன பால்வினை நோய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை அந்த மாட்டோட அந்த டாய்லெட் வர இடத்துல வந்து டெட்டனஸ்னு எவ்வளோ கிருமி குடி கிடக்கும் அது நம்மளுக்கு தெரியுமா? ஒரு ஒரு மக்களும் அந்த யூரின் பிடிச்சோன்னா மைக்ரோஸ்கோப்ல பார்ப்பாங்களா, இதுல கிருமினி ஏதாவது இருக்கா, இல்லை ஓகே இப்போ நான் அதை குடிக்கிறேன்னு குடிப்பாங்களா? யாருக்குமே தெரியாதே. யூரின்ல நல்ல ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கா, அந்த யூரின்ல என்ன மருத்துவ குணம் இருக்கோ அதை வெளியெடுத்து அது மூலியமா மருந்து தயாரிங்க. இதுதான் வந்து அறிவியலுக்கு கரெக்டான விஷயமா இருக்கு. வயிறு பகுதி எப்படி இருக்கு, எவ்வளவு நெப்பமான ஒரு உடம்பு நம்ம வச்சிருக்கோம். அப்ப அந்த யூரின் அப்படியே நீங்க உள்ள குடிக்கும் போது யோசிச்சு பாருங்க, அப்படியே millions and millions of E coli உள்ள இறங்கிடுதுன்னு வச்சுக்கோங்க. டக்கு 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 டக்குன்னு வயிறுல இன்ஃபெக்ஷன் ஆக்குது, வயிறே வந்து பாத்தீங்கன்னா வெடிக்கிற லெவலுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மருத்துவர் சபரி அவர்கள் இணைந்துள்ளார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
கடந்த சில நாட்களாகவே இந்த கோமியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்தியா முழுவதுமே பரவலாக பேசப்பட்டு வரக்கூடிய ஒரு விஷயம். என்னன்னா, கோமியம் குடித்தால் எண்பது வகையான நோய்கள் தீரும், காய்ச்சல்கள் தீரும், நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஸோ அந்த கோமியம் நல்லதா கெட்டதா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு இது நம்ம கொஞ்சம் ரொம்ப சென்சிட்டிவாக இருக்க விஷயம் இருக்குன்றதுனால, இது நம்மளோட ஏன்ஷியன்ட் பிலீஃப்ன்றதுனால, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆயுர்வேதிக் மெடிசன்லாம் இது ஒரு அங்கமாக இருக்கிறதுனால, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கணக்கில் கொண்டும் நம்ம வந்து ஒரு சில பார்வைகளை தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்குது. கொஞ்சம் சாமானிய மக்களுக்கும் வந்துட்டு இதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ஒரு சில பார்வைகள் தெரிவிக்க வேண்டிய தேவை இருக்குது. இப்போ வந்து இதை பற்றி நிறைய ஸ்டடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஆயுர்வேதிக்கு நம்ம சித்தா மெடிசனில் நிறைய ஸ்டடி பண்ணியிருக்காங்க, நிறைய ஆர்டிகல்ஸ் வந்து வெளியே வந்திருக்கு. இன்ஃபேக்ட் இதை சொன்ன பிரபலமாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காமக்கோட்டி சார் வந்து சொல்லியிருந்தார் ஐஐடிலேருந்து, இந்த மாதிரி வந்து இதுக்கு மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ரைட். இப்போ நம்ம வந்து யூரின் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கோமியம்ன்றது என்னது? யூரின் தான், ஓகேங்களா, சிறுநீர் தான். யூரின்ன்றது என்னன்னா மெட்டபாலிக் எண்ட் ப்ராடக்ட்னு சொல்கிறோம். அப்படின்னா என்னன்னா நம்ம வந்து நம்ம உடம்புல வந்து நம்ம குடிக்கிற தண்ணியிலேருந்து, நம்ம லிவர்லேருந்து வரக்கூடிய வேஸ்ட்லேருந்து, கிட்னிலேருந்து வரக்கூடிய வேஸ்ட்லேருந்து, உடம்புல இருக்கிற எல்லா வேஸ்ட்டை வந்துட்டு மெட்டபாலிக் எண்ட் ப்ராடக்ட்டை வந்து வெளியே தள்ளுறது தான் வந்துட்டு யூரின், ஓகேங்களா.
ஸோ அது ஒரு வேஸ்ட், அவ்வளோதான். ஸோ யூரினில் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் என்ன இருக்கும்னா யூரியா இருக்கும், அதே மாதிரி கிரியாட்டினின் இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோடியம் இருக்கும், கொஞ்சம் பொட்டாசியம் இருக்கும். இதெல்லாம் கலந்தது தான். ப்ளஸ் எண்பது விழுக்காடு வந்து வாட்டர் இருக்கும், தண்ணி இருக்கும். இதெல்லாம் கலந்தது தான் யூரினில் போகும். இப்போ யூரின் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹியூமன் யூரின், அப்புறம் மாட்டு யூரின், அதாவது cow urine அப்படின்னு டிஃப்ரென்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா, கவு யூரின்ல ஜென்ரலாக இந்த யூரியா, நைட்ரோஜன், அப்புறம் பொட்டாசியம் இதெல்லாம் ஹியூமன் யூரினோட கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்குது. இப்போ இந்த ஹியூ இந்த கவு யூரின் பொறுத்த வரைக்கும் இதெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால அதை வந்து ஸ்டடி பண்ணுறாங்க. ஸ்டடி பண்ணும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு கிருமி நாசினி, ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. நம்மளுக்கே தெரியும், நம்ம வீடு ஃபங்க்ஷன்னா உங்களுக்கு ஜென்ரலாக வந்துட்டு அந்த பண்டித் வந்து வீட்டிலலாம் தெளிப்பாங்க, இந்த மாதிரி வெளியே வந்து பண்ணும்போது தெளிக்கிறது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி வந்தது. அப்புறம் ஒரு சில ஸ்டடீஸ்லாம் வந்து அதுக்கு வந்து ஆன்டி பாக்டீரியல், அதாவது அந்த பூஞ்சைக்கு அகேன்ஸ்டாக, கிருமிக்கு அகேன்ஸ்டாக அதெல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஸ்டடீஸ் வந்து இருக்குது. பட் ஆனால் நான் வந்து ஆஸ் அ டாக்டராக வந்துட்டு ஒரு அலோபதிக் டாக்டராக நம்ம என்ன பார்வை வைக்கிறோம் அப்படின்னா, அதே ஸ்டடீஸ்லேயே அதே மாதிரி பல்வேறு ஸ்டடீஸில் யூரின்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாக்டீரியாஸ் அண்ட் கிருமிஸும் இருக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா மறுக்க முடியாத விஷயம். புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? இப்போ வந்து பாக்டீரியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஈ கோலைன்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான பாக்டீரியா இருக்குது. இந்த பாக்டீரியா வந்து அந்த யூரின்ல தென்படுது. அப்புறம் எலிக்காய்ச்சல் உண்டு பண்ணக்கூடிய வந்து எர்சினியா மாதிரி பாக்டீரியாஸ் வந்து தென்படுது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதே யூரின்ல தான் வந்து இருக்குது. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இவங்க சொல்கிறாங்களே அந்த காமகோட்டி சார் சொல்கிற அந்த யூரின் பொறுத்தீங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் வந்து அதை டிஸ்டில் பண்ணி, அது ஏதோ ஒரு வார்த்தை சொல்கிறாங்களே, அது ஏதோ ஒரு நவ நவ பிரபா பிரசாரமாக சம்திங் ஏதோ சொல்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு யூரின் இது அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் அந்த கருத்து வந்து நீங்கள் நீங்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து பொதுவெளியில் சொல்லும் போது சாமானிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாடோட என்ன கண்டிஷன்னு தெரியாது, அந்த மாட்டுக்கு என்ன நோய் இருக்குன்னு தெரியாது, எதுவுமே தெரியாமல் டேரெக்டாக அவங்க போயிட்டு வந்து யூரின் போகும்போது ஒரு சொம்புல எடுத்து பிடிச்சிட்டு குடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ, அவனுக்கு அந்த கிருமி வந்து எவ்வளோ இருக்கும்? அப்போ அது உள்ளே போயிட்டு வயிற்றுல என்ன மாதிரி செப்சிஸ், இன்ஃபெக்ஷன், ஆளே மரணம் வைக்கிறதுக்கு வாய்ப்பும் உண்டு. புரியுதா நான் சொல்கிறது? அதனால தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு யூரின்ல நல்ல ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ்லாம் இருக்கா, ஓகே இருக்குன்ற மாதிரி ஸ்டடி வந்திருக்கா, அப்போ அதை மேற்கொண்டு ஸ்டடி செய்யுங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா மெடிக்கல் அசோசியேஷன் கொண்டு போங்க, சிடிசிக்கு கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு அந்த யூரின்ல என்ன மருத்துவ குணம் இருக்கோ அதை வெளியே எடுத்து அது மூலியமா மருந்து தயாரிங்க, தயாரித்து அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வாங்க. இதுதான் வந்து அறிவியலுக்கு கரெக்டான விஷயமா இருக்கும். இதை ரொம்ப பிளண்ட்டாக வந்துட்டு மாட்டு யூரின்ல வந்து குடிச்சா எல்லாம் சரியாயிடுதான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆங்கிள் போச்சு அப்படின்னா, ஆளாளுக்கு அந்த யூரினை பிடிச்சி குடிக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட நோய்கள் வந்து வரும்ன்றதுல மாற்றுக்கிறது.
இந்த மாட்டு கோமியத்தை குடிப்பதனால எண்பது சதவீதம் நோய் எண்பது நோய்கள் குணமாகும் அப்படிங்கிறது உண்மை தகுந்தது தானா அது? இல்லை வந்து அதுவும் வந்து ஒரு சில அல்லது வேற ஏதாச்சும் மாற்றங்கள் ஏற்படுத்தினா?
சார், அதில் இந்த கோமியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு தான் வந்திருக்கு.
இந்த கோமியத்துக்கு வந்து எத்தனை நோய்களுக்கு கொடுத்து அந்த நோய் சரியாச்சுன்ற மாதிரி ஸ்டடி எதுவுமே இல்லை. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? இப்போ அந்த கோமியத்தில் வந்து அவங்க செக் பண்ணி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்விவோ இன்விட்ரோ ஸ்டடின்னு இன்விவோனா என்னன்னா அந்த இன்விட்ரோனா என்னன்னா வந்துட்டு ஒரு கிருமியை வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு இந்த கோமியத்தையும் அதில் போட்டு என்ன நடக்குதுன்னு பார்க்கறது வெளியே. அப்போ அதில் வந்து பார்க்கும்போது இந்த கோமியம் அதை அழிக்குதுன்னு தெரியுது அப்படின்னும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி. அப்போ என்ன சொல்றாங்கன்னா இதுக்கு வந்து ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குன்றான். ஆனால் இதை வந்து எத்தனை மனுஷங்களுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணாங்க அப்படின்றது வந்து இல்லை. புரியுதா நான் சொல்றது? ஸோ இதை டெஸ்ட் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா எதுக்கு தெரிஞ்சு வந்துட்டு இந்த கோமியம் அது வந்து அதை அதை வந்து கில் பண்ணுதுன்னா எந்த ப்ராப்பர்ட்டினால கில் பண்ணுது? அதில் பெப்டைட்ஸ் இருக்குது, அமினோ ஆசிட் இருக்குது, நைட்ரஜன் அதிகமாக இருக்குது, அதனால கில் பண்ணுதுன்னா அப்போ அந்த பெப்டைட் அமினோ ஆசிட் நைட்ரஜனை தனியாக பிரித்து எடுத்து அது மூலயமா மாத்திரைகளோ சிறப்போ தயாரிக்கிறது தான் அறிவியல்ன்ற நான். புரியுதா நான் சொல்றது?
இப்போ டைரக்டா கன்சியூம் பண்ணக்கூடாது.
எப்படி சார்? ஏன்னா ஏன் அதை வந்து பிளெண்ட் பண்றேன் சொல்றேன் அப்படின்னா யாருக்குமே மாடோட ஸ்டேட்டஸ் என்னன்னு எந்த பப்ளிக்குமே தெரியாது. இப்போ ஒரு மாடு ரோட்ல போயிட்டு இருக்கு, கோயில் எதிர்க்க ஒரு மாடு போயிட்டு இருக்கு, அந்த மாட்டுக்கு என்ன பால்வினை நோய் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லை அந்த மாடோட அந்த டாய்லெட் வர இடத்துல வந்து டெட்டனஸ்னு எவ்வளோ கிருமி குடி கிடக்கும் அது நம்மளுக்கு தெரியுமா? ஒரு ஒரு மக்களும் அந்த யூரின் பிடிச்சோன்னா மைக்ரோஸ்கோப்பில் பார்ப்பாங்களா, இதில் கிருமினி ஏதாவது இருக்கா, ஈகோலை இருக்கா, டெட்டனஸ் இருக்கா, எதுவுமே இல்லை, ஓகே இப்போ நான் அதை குடிக்கிறேன்னு குடிப்பாங்களா? யாருக்குமே தெரியாதே. அப்போ அந்த மாடு என்ன நோய்வாய்ப்பட்ட மாடா, அதுக்கு என்ன என்ன நோய் இருக்குது, பால்வினை நோய் இருக்கா, இல்லைனா வந்துட்டு பாக்டீரியா இருக்கா, வைரஸ் கண்டாமினேஷன் இருக்கா, மைக்கோபாக்டீரியம் போவிஸ் இருக்கா, எத்தனை பாக்டீரியா சொல்கிறான், இதில் எதுவுமே இருக்கான்னு நம்மளுக்கு தெரியாம நம்ம பாட்டுன்னு எடுத்துன்னு போய் இதை குடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு டேஞ்சர். ஓகே, இப்போ இவங்க சொல்றதை எல்லா ஸ்டடி என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதுவுமே மனுஷங்களுக்கு கொடுத்து பார்த்தது இல்லை, தனியாக கிருமி அந்த யூரினை போட்டு வேலை செய்யுது அப்படின்னு பார்க்குறாங்க. புரியுதா நான் சொல்றது? மனுஷங்களுக்கு கொடுக்கலாமா? அது வந்து கொஞ்சம் அது யோசிக்கும் போதே கொஞ்சம் அறிவியலுக்கு கரெக்டாக இல்லையே. நான் சொல்றது புரியுதுங்களா? இப்போ ஒருத்தவங்களோட யூரினை போய் குடி அப்படின்றது வந்து நல்லா இருக்கா? அது கேட்கும் போதே ஒரு மாதிரி இல்லையா? புரியுதா நான் சொல்றது? அப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா மனுஷங்களுக்கு வந்து அது வந்து நம்ம வந்து யோசிக்க கூட முடியாத ஒரு விஷயமா இருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன்னா நிஜமாலே அதில் வந்து ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு அத்தனை பேப்பர் சொல்லுது அப்படின்னா அதில் என்ன ப்ராப்பர்ட்டியோ அதை தனியாக செக்ரிகேட் பண்ணி அது மூலியமாக தனியாக மருந்து டேப்லெட்டோ சிறப்பை தயாரித்து அதை நம்ம அப்ரூவல் வாங்கணுன்ற நான். புரியுதா நான் சொல்கிறேன்? அப்ரூவல்னும் போது பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க சொல்கிறாங்க அமெரிக்காவில் அஞ்சு பேப்பர் போட்டிருக்கான், ஒரு பேட்டன்ட் இருக்குது அப்படின்னு கூட நம்ம காமகோட்டை சார் வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ அமெரிக்காக்காரங்க வந்து இவ்வளோ இவ்வளோ ஸ்டடி அவங்க பேப்பரில் பப்ளிஷ் ஆயிருக்குன்றாங்களே, எத்தனை அமெரிக்கன்ஸ் வந்து யூரின் குடிக்கிறாங்கன்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். புரியுதா நான் சொல்கிறது? இல்லை எத்தனை இந்த அமெரிக்காவோட சிடிசின்னு நிறுவனம் இருக்குது. அந்த சிடிசி நிறுவனம் தான் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்ஸ் அண்ட் லைசன்சிங்லாம் பர்மிட் பண்ணுறவன், இந்த மருந்து மார்க்கெட்டுக்கு வரலாம், இந்த மருந்து மார்க்கெட்டுக்கு வரலாம், இது சேஃபு, இது பெஸ்ட்டுன்னு அவங்க மாட்டு கோமியத்தை வந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. எத்தனை அமெரிக்காஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிடிசி வந்து இதை அப்ரூவ் பண்ணி எத்தனை மக்கள் இதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. யாருமே கிடையாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அப்போ வந்து ட்ரக் ரெகுலேட்டரி பாடி டிஜே டிசிஜிஐயா இருக்கட்டும், சிடிசியா இருக்கட்டும், இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்ரூவ் பண்ணணுன்ற, இதை அப்ரூவ் பண்ணாதான் இது வந்து பார்த்தீங்கன்னா எஃபெக்ட் ஆகும். ஸோ அப்படி சொல்லாமல் நம்ம பிளண்ட்டாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோம்னா என்ன பிரச்சனை ஆகும்னா மக்கள் போயிட்டு ரோட்ல போற மாட்டோட யூரினை பிடிச்சி குடிக்கிறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படின்றது என்னோட அச்சம். புரியுதா நான் சொல்றது? அப்படி குடிச்சிட்டானா அவனுக்கு அதுல கிருமி ஏதாவது இருந்ததுன்னா உள்ள போயிட்டு இன்ஃபெக்ஷன் ஆகுமேன்ட்டு என்னோட பயம். ஸோ நான் வந்து இப்போ இந்த கோமியத்துக்கு அகைனிஸ்டாலாம் நான் இங்கே பேச வரல. கோமியத்தில் ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு அஞ்சு பேப்பர் வந்திருக்கு அப்படின்னா நான் அதை ஒத்துக்கிட்டாகிறேன், ஓகேங்களா? பட் ஆனால் அந்த அஞ்சு ப்ராப்பர்ட்டியை வந்துட்டு இருக்குன்றதுக்காகவே ஒரு யூரின் எடுத்து குடிங்கன்றது தப்புன்ற. புரியுதா நான் சொல்றது? அப்போ அந்த ப்ராப்பர்ட்டி என்னன்னு எடுத்து அதுலேருந்து தயாரிங்கன்றது தான் நம்ம வாதமாக இருக்கு.
இப்போ கிராமப்புறங்கள்ல இப்போயும் இந்த மாட்டு கோமியங்களை வச்சு இந்த வீட்டுக்கு தெளிக்கிறதா இருக்கட்டும், ஹோமத்தில் பயன்படுத்துறதா இருக்கட்டும், இல்லை வந்து அவங்க இப்போ வர இந்த கொரோனா அப்போ கூட வந்து இந்த மாட்டு இதை வந்து கொஞ்சம் மாட்டு சாணி, மாட்டு கோமியத்தெல்லாம் யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த வகையில் இது எந்த அளவுக்கு பயன்பாடாக இருக்கும்? நிறைய பேர் வந்து இப்போ அதுக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. எப்படி அதை குடிக்கிறது, வந்து சும்மா இப்படி தெளிக்கிற விஷயத்துல வந்து இப்போ குடிக்கிற விஷயமா நீங்க மாத்துறீங்க அப்படிங்கிறது நிறைய கிராமப்புறங்கள்ல இப்போ அவங்க சொன்னதை வந்து உண்மை நம்புறவங்களும் இப்போ இருக்காங்கல்ல.
அதெல்லாம் ரொம்ப தவறு. அதனால தான் நம்ம கொஞ்சம் நம்ம மறுப்பு பேசிக்கிட்டு இருக்கோம், இல்லை சார் வேண்டான்ட்டு. சி எப்பவுமே வந்துட்டு வெளியே ஒரு விஷயத்துக்கு பண்ணுறதுக்கும் உள்ள நம்ம உடம்புக்கு எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. புரியுதா நான் சொல்கிறது? வெளியே அப்படி நீங்கள் தெளிக்கிறீங்கன்னும் போது வந்து நீங்கள் ஃபெனாயில் தெளிங்க, டெட்டாயில் தெளிங்க, கோமியத்தை தெளிங்க, இல்லைன்னா வேற ஏதாவது வந்துட்டு ஒரு ஆசிட்டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணி தெளிங்க, பிரச்சனை கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? அதுக்கு கிருமி நாசினி எஃபெக்ட் இருக்குது அப்படின்னும் போது அது வந்து போட்டோம், ஓகேங்களா? ஸோ அது அவங்களோட பிரச்சனை இல்லாத விஷயம். பட் ஆனால் ஒருத்தர் உள்கொள்ளும் போது வந்துட்டு அதில் ரொம்ப கிளாரிட்டி இருக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் வெளியே தெளிக்கிறீங்க, அப்போ அந்த யூரின்ல பாக்டீரியா இருந்தாலும் வெளியே தெளிச்சாலும் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது வெளியே இருக்கிற செவுருக்கோ இல்லை இதுக்கோ இதுதான். ஆனால் நீங்கள் உள்ளே உட்கொள்ளும் போது உள்ளே எவ்வளோ சென்சிட்டிவ் பார்ட்ஸ் இருக்குது, குடல்கள் எவ்வளோ நெப்பமாக இருக்குது, வயிறு பகுதி எப்படி இருக்குது, எவ்வளோ நெப்பமான ஒரு உடம்பு நம்ம வச்சிருக்கோம். அப்போ அந்த யூரினை அப்படியே நீங்கள் உள்ளே குடிக்கும் போது யோசிச்சு பாருங்க, அப்படியே millions and millions of E coli உள்ளே இறங்கிடுதுன்னு வச்சுக்கோங்க. டக்கு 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 டக்குன்னு வயிறுல இன்ஃபெக்ஷன் ஆக்குது, வயிறே வந்து பார்த்தீங்கன்னா வெடிக்கிற லெவலுக்கு போயிடுது, செப்சிஸ் ஆகி அதுக்கப்புறம் ஜுரத்தில் படுத்துக்கிறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க? புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? ஸோ என்னோட அக்கறை எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதை வந்து சாமானிய மக்கள் குடிச்சு அதாவது உயிருக்கு ஆபத்து போயிடுச்சுன்னா அந்த உயிருக்கு யார் பொறுப்பு எடுப்பான்னு மட்டும்தான் நம்மளோட கேள்வியா இருக்கு. ஓகே, ஸோ நான் என்ன சொல்றேன்னா அதுலேருந்து ஒரு அஞ்சு பேர் குணமடைகிறான் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா அது எந்த மெடிசனல் ப்ராப்பர்ட்டினாலும் அந்த அஞ்சு பேர் குணமடைகிறானோ அதை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து வந்து தனியாக எடுத்து நீங்கள் சரி செய்யுங்கப்பா, தப்பே இல்லைன்ற நான். ஆனால் வந்துட்டு பிளண்ட்டாக யூரினை போய் குடிங்கன்றது வந்து தப்புன்றது தான் நம்மளோட ஸ்ட்ராங்கான தினமான வாடமாக இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை.
இப்போ நீங்கள் சொல்ற இந்த காமக்கோட்டி அவர்கள் வந்து அமெரிக்காவில் இதை பயன்படுத்துறாங்க, அமெரிக்காவில் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க, பேப்பர் போட்டுருக்காங்க, நிறைய விஷயம் சொல்றாங்க. உலக நாடுகள்ல இது போல வேற ஏதாச்சும் நாடுகள் இதுமாதிரி பண்றாங்களா? ஐ மீன் இப்போ கோமியத்தை யூஸ் பண்ணி ஏதாச்சும் மருந்து தயாரிக்கிறாங்களா அவங்க வந்து டேரெக்டா இல்லாம? இல்லை
இல்லையே சார், நம்மளுக்கு வந்து எந்த இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சார், இப்போ நம்ம அலோபதி மெடிசன்ஸ் மட்டும் எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? ஏதாவது ஒரு பேஸ்லேருந்து தான் வருது. இப்போ எக்ஸாம்பிள் அட்ரோபின்னு ஒரு மாத்திரை யூஸ் பண்ணுறோம், அது அட்ரோபின் பெலடோனான்னு செடியிலேருந்து தான் எடுக்கிறாங்க. புரியுதா நான் சொல்கிறது? டிஜாக்சின்னு ஒரு மாத்திரை யூஸ் பண்ணுறோம், அது டிஜிட்டாலிஸ்ன்ற செடியிலேருந்து தான் வந்துட்டு அதை வந்து கெமிக்கல் காம்போசிஷன் பண்ணி நம்மளுக்கு ரேசினா மாற்றி நம்மளுக்கு வந்து டேப்லெட்ஸ் கிரியேட் ஆகி டிஜாக்சின் மாத்திரை வெளியே வருது. ஸோ இந்த மாதிரி எல்லா மாத்திரைக்கும் ஒரு கெமிக்கல் ஸ்ட்ரக்சர் வந்து ஏதாவது பேஸ்லேருந்து தான் எடுப்பாங்க. பிளான்ட் பேஸு, அனிமல் பேஸு, இல்லைன்னா மெரைன் பேஸு, ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரெப்டோகைனேஸ், யூரோகைனேஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஹார்ட் அட்டாக்கு முக்கியமாக அந்த ரத்த கட்டை கரைக்கிற வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஊசி போடுறோம். அது எங்கே எந்த எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு பெரிய திமிங்கலத்தோட தலையிலேருந்து எடுக்கிறாங்க. புரியுதா நான் சொல்றது? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு கெமிக்கல் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதுக்கான சோர்ஸ் இருக்கும். அந்த சோர்ஸ்லேருந்து தான் நம்ம மாடிஃபை பண்ணி அந்த கெமிக்கல் ஸ்ட்ரக்சரை கரெக்டாக உண்டு பண்ணி அது பொருத்தமாக நம்ம உடம்புக்கு சைட் எஃபெக்ட் ஏற்படுத்தாத மாதிரி ரெடி பண்ணுறோம். அதுதான் நவீனம். புரியுதா நான் சொல்றது? நவீனம்ன்றது என்னது? மாடிஃபிகேஷன் அண்ட் பெஸ்ட் அப்படின்றது நவீன மருத்துவம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த காலத்தில் வந்து இவ்வளோ தூரம் மைக்ரோஸ்கோப் கிடையாது, அந்த காலத்தில் வந்து இந்த கிருமிகளை பற்றி நாலேஜ் கிடையாது. அப்போ எப்படியாவது பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு பத்து போடுவாங்க, ஏதாவது குடின்னுவாங்க, மாட்டுக்கோமியம் குடிச்சா சரியாயிடாம எதை குடிச்சா அவன் காப்பாற்ற முடியுமான்னு மட்டும் தான் பார்ப்பாங்க. புரியுதா? ஆனால் இப்போ நவீன மரு நம்ம மருத்துவத்துக்கு வரும்போது இப்போ நம்ம நவீன காலத்தில் இருக்கும் போது வந்துட்டு அறிவியலாகவும் கொஞ்சம் பேக்கப் வச்சுக்கணுன்ற. ஸோ பிளண்டா கோமியத்தை குடிச்சா சரியாயிடும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்போ கோமியத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கு, அப்படி இருக்குன்னா அந்த விஷயத்தை பிரிச்சு எடுங்கன்ற. ஏன்னா அதே கோமியத்துல கெட்ட விஷயமும் இருக்கு. புரியுதா நான் சொல்றது? அதுக்காக நீங்க மொத்த கோமியத்தை உள்ள குடிச்சிட்டீங்கன்னா நல்லது நடக்கிறதோட கெட்டதுல தான் ஆள் அதிகமா இறப்பாங்கன்றது நம்மளோட வாதமா இருக்கு.
ஏன்னா பாதிப்புகள் இருக்கு கோமியத்தை வந்து டேரக்டா இன்செக்ட் பண்ணா நம்ம.
கண்டிப்பா பாதிப்பு இருக்கு. அதுதான் நான் ஸ்டார்டிங்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா அந்த மாடோட ஸ்டேட்டஸ் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. ஓகேங்களா? அந்த கவு டெட்டனஸ் நோய் வந்து ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு சாணம்னு சொல்கிறோம் சார். அந்த மாட்டு சாணம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டெட்டனஸ்ன்ற பாக்டீரியா அதிகமாக இருக்கும். அந்த காலத்தில் ஒரு பழக்கம் இருந்தது, இந்த வீட்லேயே டெலிவரி பார்ப்பாங்க இந்த பாட்டிங்கெல்லாம். வீட்லேயே டெலிவரி, இந்த ஹாஸ்பிட்டல் டெலிவரியே நடக்காது. நிறைய அம்மாக்கள் குழந்தைங்க அதனால இறந்துருக்காங்க. ஆனால் அந்த காலத்தில் மருத்துவ வசதி இல்லாதனால அதை பண்ணியிருக்காங்க. குழந்தை பிறந்த உடனே அந்த தொப்புள் குடியை வந்து பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து அந்த வீட்டில் வச்சிருக்க அந்த கத்தியோ அருவாமனை வச்சு வெட்டிடுவாங்க. வெட்டிட்டு அந்த இது இருக்குல்ல அந்த தொப்புள் குடி, அந்த தொப்புள் குடியை வந்து கிளாம்ப் பண்ணணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த ரத்தம் லீக் ஆகக்கூடாது. அந்த கிளாம்ப் அடைக்கிறது அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா துணி சுத்துறது அப்புறம் தான் வந்தது. மெயினாக என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாட்டு சாணத்தை எடுத்து அதை அடைச்சி விட்டுருவாங்க. எது? அந்த தொப்புள் குடி, குழந்தை தொப்புள் குடியை மாட்டு சாணத்தை வந்து முக்கி விட்டுருவாங்க. எத்தனையோ குழந்தைங்க டெட்டனஸ் டாக்ஸைடு நோயால் இறந்துருக்கு. ஏன்? அந்த மாட்டு சாணத்தில் இருக்கிற டெட்டனஸ் அந்த தொப்புள் குடி வழியா குழந்தைக்கு போயிட்டு குழந்தைக்கு நியோனாட்டல் டெட்டனஸ் போய் இறந்துருக்கு. புரிஞ்சிருச்சா? அப்போ அந்த மாட்டு சாணத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது ஒரு கிருமி நாசினி, வீட்டெல்லாம் தெளிக்கிறோன்றது வேற, அந்த மாட்டு சாணத்தை எடுத்து ஒரு குழந்தையோட தொப்புள் குடியில வைக்கிறதுன்றது வேற. நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ அதில் டெட்டனஸ்ன்ற பாக்டீரியா, ஆல்கோல்லி பாக்டீரியா அதில் இருக்கு. புரியுதா? அப்போ அது எவ்வளோ தவறான விஷயம். அப்போ அதுக்கு எவ்வளோ வந்து இந்தியன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸு நம்ம எவ்வளோ இனிஷியேட்டிவ் எடுத்து எவ்வளோ குழந்தைங்க டாக்டர் அதை பற்றி பேசி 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 இன்ஸ்டிடியூஷனல் டெலிவரி தான் பண்ணணும், வீட்டில் வந்து டெலிவரி பண்ணாதீங்க, இந்த மாதிரி வீட்லேயே வந்து இந்த அருவாமனையில் வெட்டுறதுக்கு இந்த கத்தியில் வெட்டுறதுலாம் பண்ணாதீங்க, சாணத்தை யூஸ் பண்ணி வா வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ வாதம் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? அதனால நான் திருப்பியும் சொல்கிறேன், இதில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம், எந்த விஷயத்தாலும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது சார். புரியுதா? ஆனால் வந்துட்டு நம்ம உடம்புக்குன்னு வரும்போது நூறு பர்சன்ட் நல்லா தான் இருந்தால் மட்டும்தான் நம்ம உள்கொள்ளணுன்றது உறுதி. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? எந்த விஷயமா இருந்தாலும் கடல் தண்ணி அதில் நல்லது இருக்குல்ல, ஏன் அதில் கடலில் வந்து சோடியம் இருக்குது, கடல் தண்ணியில் பொட்டாசியம் இருக்குது அப்படின்ட்டு அதுலேயும் நல்ல விஷயம் இருக்குது. ஆனால் அதை குடிப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா குடிக்கக்கூடாது. குடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து உப்புத்தன்மை ரொம்ப அதிகமாயிட்டு நீங்கள் இறந்துருவீங்க. புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? அந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்ல ப்ராப்பர்ட்டின்றது இருக்கும். அந்த நல்ல ப்ராப்பர்ட்டி நல்ல குணத்தை தனியாக பிரித்து எடுத்து பண்ணுறது தான் நவீன மருத்துவம். அப்படி இல்லாமல் நீங்கள் அப்படியே அப்படியே நீங்கள் அதை குடிங்கன்னீங்கன்னா நிறைய பேர் இதை பார்த்து வந்துட்டு ஏதாவது உயிருக்கு ஆபத்தாக போச்சுன்னா யார் பொறுப்புன்றதான் நம்ம கேள்வியாக இருக்கு.
இப்போ நீங்க சொல்வது போல தான் சார், இப்போ நிறைய பேர் இந்த ஆயுர்வேதத்துக்கும் அலோபதிக்குமே நிறைய வித்தியாசம் தெரியாம நிறைய பேர், அதாவது ஆயுர்வேதத்தை வந்து உட்கொள்றது அயோத்தியும் அலோபதியும் நல்லது அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் வந்து இந்த இயற்கையான ம முறைகளை பயன்படுத்திட்டு வராங்க. அது வந்து ஒரு சில சர்டிஃபிகேட் ரீதியாக வந்து ஓகே, அது மருத்துவ மருத்துவ ரீதியாக உண்மை அப்படின்னு சொல்றாங்க.
ஆனா அந்த ஒரு சில குறிப்பிட்ட வந்து இப்போ இந்த மாட்டு சாணத்தை பயன்படுத்தி இது பண்றது, மாட்டு கோமியத்தை பயன்படுத்துறது இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமா. ஸோ என்னதான் சார் இந்த மாட்டு கோமியத்தை எந்த அளவுக்கு அலோ அது ஆயுர்வேதத்தில் யூஸ் பண்றாங்க சார் இப்போ அதை?
ஆயுர்வேதத்தில் வந்து ஸ்டடி தானே சார் வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு எந்த ஆயுர்வேதிக் டாக்டரும் வந்துட்டு என்கிட்ட வர பேஷண்ட் சொல்கிறேன், யாருமே வந்து பார்த்தீங்கன்னா சித்தாலேருந்து நிறைய பேர் ஆஸ்மாக்காக எடுப்பாங்க. அந்த பேஷண்ட் நம்ம பார்க்குறோம். யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த கோமியத்தை டாக்டர் குடிக்க சொன்னாருன்னு நான் சொல்லி இப்படி கேட்டதில்லை. ஓகேங்களா? அவங்க ஏதோ இந்த பிரசாதங்கள்ல என்ன சொல்கிறது, அந்த இதெல்லாம் இருக்குல்ல, பூசணங்கள் ஏதோ சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது அதுக்கப்புறம் வந்து லேகியங்கள், அப்புறம் ஒரு சில மாத்திரைகள், இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். எல்லாம் மூலிகை சார்ந்ததாக தான் நான் பார்த்துருக்கேன் தவிர எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோமியத்தை குடிக்க சொன்னாங்கன்ற மாதிரி நான் பார்த்ததில்லை. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது அவைலபிளாக இருக்குது. ஆனால் எத்தனை டாக்டர்ஸ் அதை வந்து ஆயுர்வேதிக் டாக்டர்ஸோ சித்தா டாக்டர்ஸ் அதை யூஸ் பண்ணுறாங்கன்றது நம்மளுக்கு வந்து கிடையாது. ஆனால் ஸ்டடீஸில் வந்து இருக்குது, இதுக்கு ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, அது ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் சித்தா டாக்டர் வந்துட்டு அதை தனிப்பட்ட முறையில் அதில் இருக்கிற நல்ல குணங்களை தனிப்பட்ட முறையில் அவர் விளக்கி எடுத்து ப்ளஸ் ஒரு சில தாவரங்கள்லாம் சேர்த்து அவர் ஒரு சிறப்பாவோ இதுவோ தயாரிக்கிறாருன்னா அதை கண்டிப்பாக வந்துட்டு ரெக்கக்னைஸ் பண்ண பாடி அப்ரூவ் பண்ணுதுன்னா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். புரியுதா நான் சொல்றது? ஆனால் இன்னொரு ஆங்கிளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரோட்ல போகிற மாடுக்கு யூரின் பிடிச்சி குடிக்கிறதுக்கும் இந்த மாதிரி வந்து ரெகுலேட் பண்ண மெடிசன்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குன்றது தான் நம்மளோட கணக்காக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து இப்போ சொல்லும் போது இப்போ மாட்டு கோமியத்தில் நல்ல விஷயம் இருக்குன்னும் போது நம்ம மக்கள் எல்லாருமே இதுக்காக ஒரு சித்த டாக்டர்கிட்ட போயிட்டு எப்படி சார் மாட்டு கோமியம்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டாங்க. புரியுதா நான் சொல்றது? நேராக யூரினை பிடிப்பான், பிடிச்சிட்டு நேராக வாயில ஊற்றுவான். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? டேய் டெய்லி காலையில் ஒரு அரை லிட்டர் குடிச்சா நல்லதா மேடா அப்படின்ட்டு முதல்ல போய் சொம்பு வச்சு நின்றுவான். இதுதான் எனக்கு பயம், வேற எதுவுமே கிடையாது. இவன் கொஞ்சம் அறிவியலாக நம்ம மக்கள் யோசிச்சு நம்ம சித்தா டாக்டர் கிட்ட போய் ஆயுர்வேத டாக்டர் கிட்ட போயிட்டு இது என்னங்க இருக்கு, இதுல வந்து எடுத்துக்கலாமா, இது எப்படி எப்படி நீங்க தயாரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தா பரவாயில்ல. அப்படின்னு நடக்காது. ஓகேங்களா? நம்ம ஊர் குப்பனோ சுப்பனோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் நான் சொல்ற ஆளுங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிளண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ் வேணான்றது தான் நம்மளோட கருத்தாக இருக்கு. இது வந்து not only இது வந்து ஆயுர்வேதிக் மெடிசன்ன்றதுனால இதெல்லாம் அந்த மாதிரி கிடையவே கிடையாது சார். ஆயுர்வேதிக்கு பொறுத்த வரைக்கும் வந்து சில அவங்க சொல்லுவாங்க இதில் வந்து சைடு எஃபெக்டே இல்லை, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேஃபு அப்படின்ட்டு. சிம்பிளாக ஒரு ஒரு லாஜிக் என்னன்னா சார், ஒரு விஷயம் வேலை செய்யுதுன்னா அதில் கெமிஸ்ட்ரி இல்லாமல் வேலை செய்யாதுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சது நான் சொல்கிறது? ஒரு கெமிக்கல் இல்லாமல் ஒரு மருந்து வேலை செய்யாது. புரிஞ்சிருச்சா? அப்போ அந்த கெமிக்கல் இருக்குது அப்படின்னா அது ஆயுர்வேதிக்காக இருந்தா என்ன, சித்தாவாக இருந்தா என்ன, இல்லைன்னா அலோபதியாக இருந்தா என்ன, புரியுதா? அப்போ அந்த கெமிக்கல் ஆயுர்வேதிக்குலேருந்து தான் நம்மளோட கெமிஸ்ட்ரியை வந்து நம்மளை வருது நவீனப்படுத்துது, அவ்வளோதானே தவிர. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் வந்து பயங்கர முடியெல்லாம் வச்சுட்டு ஆதிவாசி மாதிரி வந்து ஒரு பாதி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வரீங்க. இது உங்களையே நான் முடியெல்லாம் வெட்டி ட்ரெஸ் எல்லாம் மாட்டி பண்றேன், ஆனால் ரெண்டுமே ஒரே ஆளு தான். புரிஞ்சிருச்சா நான் சொல்றது? இதுதான் நவீன மருத்துவம், அது ஒரு ஆயுர்வேதிக் மருத்துவம், இவ்வளவுதான் வித்தியாசம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து ஆயுர்வேதிக்னா சைடு எஃபெக்ட்ஸே கிடையாது, அலோபதினா ஃபுல்லாக சைடு எஃபெக்ட்ஸ். இந்த மாதிரிலாம் வந்துட்டு ஒரு தவறான கற்பனை வந்து வேண்டாம் அப்படின்றது தான் நம்மளோட பார்வையா இருக்கு.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.